tamilnadu வில் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இந்துக்கள் மற்றும் திருக்கோவில்களுக்கு எதிராக உள்ள திமுகவை விரட்டியடிக்கும் நேரம் வந்துவிட்டது. திருப்பரங்குன்றம் முருக பக்தர்கள் மாநாடு திமுகவிற்கு தோல்வி பயத்தையும் சவுக்கடியையும் கொடுத்துள்ளது. கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக அரசு கோவில்களை விட்டு விலக வேண்டும். 60 ஆண்டுகளுக்கு முன்பு சேலத்தில் ஒரு விநாயகர் சிலை உடைக்கப்பட்டதன் விளைவு இன்று லட்சக்கணக்கான விநாயகர் சிலைகள் தமிழகம் முழுவதும் ஊர்வலமாக செல்கிறது. hosur இல் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. நாடெங்கிலும் கடந்த 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதற்காக அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் பின்பற்றப்பட்டு பல்வேறு இடங்களிலும் பொதுமக்கள் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகளை அமைத்து வழிபாடுகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து விநாயகர் சிலைகள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வாகனங்களில் எடுத்து வரப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வருகிறது. krishnagiri மாவட்டம் hosur இல் சுமார் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் அமைத்து வழிபாடுகள் நடத்தப்பட்டதை அடுத்து இன்று அவைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைத்து வருகின்றனர். இதற்காக krishnagiri மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பி தங்கதுரை தலைமையில் 1500க்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவதுடன் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வந்தனர். அதேபோல நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு உதவியாக விரிவான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த நிலையில் hosur பகுதியில் இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட சிலைகளை கொடியசைத்து வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்று பேரணியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களிடையே பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், இந்து முன்னணியின் நிறுவன தலைவர் மறைந்த ராமகோபாலன் அவர்களால் தமிழகத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. மறைந்த ராமகோபாலனின் முன்னெடுப்பின் காரணமாக அன்று ஒரு விநாயகர் சிலை ஊர்வலத்தில் ஆரம்பித்து இன்று 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைத்து ஊர்வலங்கள் நடைபெற்று வருகின்றன. சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்ற திருப்பரங்குன்றம் முருக பக்தர்கள் மாநாடு திமுகவிற்கு தோல்வி பயத்தையும் சவுக்கடியையும் கொடுத்துள்ளது. நாம் கொண்டாடி வரும் விநாயகர் சதுர்த்தியின் விநாயகர் சிலை ஊர்வலங்கள் தமிழகம் முழுவதும் உள்ள பட்டி தொட்டிகளில் இருந்து திமுக அரசின் தடைகளை தாண்டி மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 60 ஆண்டுகளுக்கு முன்பு சேலத்தில் ஒரு விநாயகர் சிலை உடைத்து ஏற்படுத்திய அவமரியாதைக்கு இன்று 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் தமிழகம் முழுவதும் ஊர்வலமாக சென்று வருகின்றன. திருப்பரங்குன்றத்தில் நாம் நமது ஒற்றுமையை வெளிப்படுத்தி உள்ளோம். அதேபோல இன்றைக்கும் திமுக அரசு திருக்கோவில்களில் நிலங்களை அபகரித்தும் வருமானங்கள் எப்படி மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது, கோவில் நிலங்களில் வாடகைகள் எப்படி மறைக்கப்படுகிறது என்பது குறித்து ஏற்கனவே பேசியவர்கள் தெரிவித்தனர். கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக அரசாங்கம் கோவில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்பது நமது கோரிக்கையாகும். ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லை, பக்தி இல்லை என்றால் கோவிலில் உங்களுக்கு என்ன வேலை? எனவே திமுக அரசு கோவில்களை ஆன்றோர்கள், சான்றோர்கள், பக்தி உடையவர்கள் உள்ளிட்டோரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதற்கான நாளும் நெருங்கிவிட்டது. நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி 2026இல் tamilnadu வில் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அப்பொழுது நமது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். ஆகவே எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்துக்கள் மற்றும் இந்து கோவில்களுக்கு எதிராக உள்ள திமுகவை விரட்டி அடிக்கின்ற நேரமும் வந்துள்ளது என அவர் பேசினார்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.